நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி,
அதுக்கு முன்னால வசனமா, நீங்க பிழைத்திருக்கும்படி
நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள்.
நன்மையை தேடு.
அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடே இருப்பார்.
உங்களோடே இருப்பார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடே இருப்பார்.
உங்களோடே இருப்பார்.
இன்னைக்கு எத்தனை பேருக்கு கர்த்தர் உங்களோட இருக்கணும்னு ஆசை? எல்லாம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி தூக்குதுங்க. எப்ப தட்டுவா நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுதுங்களான்னு தெரியல. எத்தனை பேருக்கு சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தங்களோட இருக்கணும்? இதுதான் அந்த ஒரு அது என்ன ஒரு லீடரோட அப்படி கண்ணை அசைவை பார்த்துட்டு இருக்கா ஆடோட நிலைமை பத்தியில. டக்குன்னு நான் என்ன தேடுறேன்னு அவனுக்கு தெரியும். மற்றவங்களாம் யோசனை பண்ணுவாங்க, அவனுக்கு தெரியும் நான் என்ன தேடினேன்ட்டு. சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பார். இன்னைக்கு இந்த நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி வசனத்தை கேலண்டர்ல போட்டுருவோம். கேலண்டர்ல போட்டு கேலண்டர்ல வருஷத்தை கொடுத்துக்குவோம். சன் சன் போன உடனே சரி இது இப்படி வச்சிருவோம். இதுதான் கேலண்டர்னு வச்சுக்கோங்க. எங்கே கேலண்டர் இருக்குதாப்பா? கேலண்டர் ஒரு கேலண்டர் எடுத்துட்டு வாங்க. இப்போ நம்ம தாமஸ் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. தாமஸ் முன்ன கேலி பண்ணல, நான் சும்மா சொல்கிறேன் உங்களுக்கு இதுக்காக. இன்னைக்கு தேதி என்னது? இது ஏப்ரல் மாதம் கொடுக்குறீங்களேப்பா, திரும்பவே இல்லையா? இது டிசம்பர் மாதம் இருக்கோம், நம்ம டிசம்பர்ல இருக்கிறோம். ஷுவர் செக் பண்ணுறேன். வேற ஒன்று. 28 பற்றியா 28ஆம் தேதி சண்டே. இது பைபிளே படிச்சிருக்க மாட்டோம். சண்டே ஆன உடனே இப்படி பார்க்கறது, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிறார் தேவரீரே பரிசுத்தர். என்னை பத்தியார் கர்த்தர் என்ன பேசினார்? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். நீ சொல்லனாலும் பரிசுத்தர் தான், சொன்னாலும் பரிசுத்தர் தான். இதை மாதிரி வசனத்தை படிச்சுட்டு வந்து கர்த்தர் என்னோட பேசினாருன்னா உன்னோட பேசவே இல்லையா? கேலண்டர்ல பேசினார். கேலண்டர்ல ஜான் சாமுவேல் எழுதினான் அந்த வண்டி அந்த வார்த்தையை உட்காந்து படிங்க, வேதத்தை வாசிங்க.
நீங்கள் தீமையை வெறுத்து
வெறுத்திரு. ஏனென்றால் இது இந்த குவாலிட்டி எது தெரியுமா? இந்த குவாலிட்டி கிறிஸ்துவிட்ட இருந்து வருது. தீமையை வெறுத்திரு. இது தீமைன்னு தெரியுது, அதை வெறுத்திரு.
நன்மையை விரும்பி
நன்மையை விரும்பி, நன்மை நல்லதை விரும்பு.
தீமையை வெறுத்துட்டு நல்லதை விரும்பு. விரும்பு. ஃபர்ஸ்ட் விரும்புறது வேற, செய்யறது வேற. விருப்பம் இல்லாம செய்வாங்க சில பேர். இப்ப ரோட்ல சிக்னல் இருக்குது, கிரீன் சிக்னல். அது கிரீன் சிக்னல் இருக்கும்போது போகாம ரெட் சிக்னல்ல கிராஸ் பண்ண என்ன ஆகும்? ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட். அப்புறம் அவன் வேணும்னே வந்து என்ன மோதிட்டான்னு சொன்னான், அது எப்படி மோதுவான்? அது மாதிரிதான் அங்க தீமை இருக்குதுன்னு தெரிஞ்சா அங்க போவாதீங்க. நான் வெறுக்கிறேன், தீமையை வெறுக்கிறேன், நன்மையை விரும்புகிறேன். இந்த குவாலிட்டி யார்கிட்ட வரும்னா இயேசுநாதர்கிட்ட இருந்து மட்டும்தான் வரும். ஏசாயால போட்டிருக்கு, தீமையை அவர் வெறுக்கும் முன்பாக அப்படின்னு போட்டிருக்கு.
நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி ஒளிமுக வாசலில் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள்.
நிலைப்படுத்துங்கள், நியாயத்தை நிலைப்படுத்துங்கள்.
ஒருவேளை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் யோசேப்பிலே மீதியானவர்களுக்கு இரங்குவார். ஆதலால் ஆண்டவரும் சேனைகளின் தேவனுமாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், எல்லா தெருக்களிலும் புலம்பல் உண்டாகும், எல்லா வீதிகளிலும் ஐயோ ஐயோ என்று ஓலமிடுவார்கள்.
பார்த்தீங்களா? ஐயோ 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 ஐயோ, அந்த ஹோட்டல்ல போய் சாப்பிட்டேன், ஐயோ புடிங்கிச்சு.
பயிரிடுகிறவர்களை துக்கம் கொண்டாடுகிறதற்கும் ஒப்பாரி பாட அறிந்தவர்களை புலம்புகிறதற்கும் வரவழைப்பார்கள்.
ம் ம்
எல்லா திராட்சை தோட்டங்களிலும் புலம்பல் உண்டாயிருக்கும். நான் உன் நடுவே கடந்து போவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அப்ப கர்த்தர் நன்மைக்கும் கடந்து போவாரு, தீமைக்கும் கடந்து போவாரு. அப்ப கர்த்தர் கடந்து போகும்போது தீமை வந்துச்சுன்னா ஐயோ ஐயோன்னு தான் கத்துவோம் நம்ம. அவர்கிட்ட போய் சண்டை போட முடியுமா? சண்டை போட முடியாது. அப்ப என்ன பண்ணுவோம்? ஆண்டவரே, ஒரே வழி இருக்குது, நான் எல்லாவற்றையும் விட்டு திருந்திடுறேன் ஆண்டவரே, நீங்க என் பக்கமா வாங்கன்னு சொல்ல மாட்டோம், நான் உங்க பக்கமா வந்துடுறேன் ஆண்டவரே, நான் உங்க பக்கமாவே இருக்கிறேன், நீங்க என் பக்கமாவே இருங்க. நன்மை செய்ய பழகிக்கிறேன், தீமையை செய்ய மாட்டேன். நான் பாக்கெட்ல போட்டா நிக்கணும், பொத்த பாக்கெட் இருக்கக்கூடாது. இது ஏன் சொல்றேன்னு உங்களுக்கு தெரியாது, வரப்போற நாட்கள் அப்படி பொத்த பாக்கெட் தான்.
தெரியாது உங்களுக்கு. 19வது வசனம் பண்ணுங்க.
சிங்கத்துக்கு தப்பினவனுக்கு கரடி எதிர்பட்டது போலவும்.
அதுதான் சிங்கத்துக்கு தப்பி கரடிக்கிட்ட மாட்டினான். கரடி பயங்கரமா கடிக்கும் தெரியுமா? கரடி பிடிச்சி பார்த்துருக்கீங்களா? நல்ல நீளமா நகமா இருக்கும். அப்படியே ஒரு கட்டி பிடிச்சிச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்படியே அழுத்திடு முடிச்சு. கரடி கட்டி பிடிச்சிச்சு அப்படின்னு சொன்னுங்க, அதோட அவன் காலி. நம்ம கரடி காரி துப்பி தான் இப்ப கேட்டிருக்கோம். காரியெல்லாம் துப்புறது இல்லை, கரடி கட்டி பிடிக்கும். அந்த கட்டி பிடிச்சிச்சுன்னா அதோட முடிஞ்சது. பேர் ஹக்கு தெரியுமா? எங்க இருக்குது ஷேர் மார்க்கெட்டு? பேர் ஹக்கு அப்படின்னு ஒரு ஹக்கு பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ள மாட்டினவன் அத்தனை பேரும் காலி. கப்பல் வச்சிருந்தான் சார், அவன் இவ்வளவு வச்சிருந்தான் சார், அவன் அவ்வளோ வச்சிருந்தான் சார். ஷேர் மார்க்கெட்ல பேர் ஹக் ஆயிடுச்சு சார், அதோட முடிஞ்சு போச்சு, எல்லாம் போச்சு. இதை செய்ய பண்ணுறது யாரு? அதனால்தான் முதல்ல அவரை தேடுங்கள். உங்களுக்கு நன்மை வர பண்ணுகிறதும் கர்த்தர் தான், தீமையை அனுமதிக்கிறதும் கர்த்தர் தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதான் சொல்றாரு, எல்லாத்தையும் நான் தான் படைச்சேன். இப்ப புரிஞ்சுக்கோங்க. என்ன புரிஞ்சுக்கணும்? அங்க என்ன போட்டிருக்கு? உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். கொஞ்ச நேரம் வீட்டுல உட்காந்து தனியா போய் உங்க ரூம்ல, இயேசுநாதர் சொல்றார்ல, உன் அறை வீட்டுக்குள்ள கதவை பூட்டி அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பதில் கொடுக்கும்படி நீங்க கொஞ்ச நேரம் கதவை பூட்டிட்டு ஜெபம் தான் பண்ணு. அந்த காலத்துல பிரதான ஆசிரியர்கள் ஜெபம் பண்ணுவாங்களாம். எப்படி தெரியுமா ஜெபம் பண்ணுவாங்களாம்? ரோட்ல நின்றுட்டு ஐயோ ஐயோ ஐயோன்னு அடிச்சுக்கணும். நீ நம்ம பாஸ்டருங்க அடிச்சு ஜெபம் பண்ற மாதிரி நான் பார்த்துருக்கேன். சில பாஸ்டருங்க அடிக்கிறத பார்த்துருக்கேன் நான். சில மிருகங்களும் அது மாதிரி அடிக்கும். கொரில்லா பார்த்துருக்கீங்களா? அதுவும் அப்படிதான் அடிக்கும். கொரில்லா அட்டாக் பண்றதுக்கு முன்னால் அப்படி தான் அடிக்கும். டம் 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 டம். நீங்க கதவை மூடிக்கிட்டு ஆண்டவர்கிட்ட போய் நின்று, கர்த்தாவே எனக்கு என்னை பத்தி புரியவே இல்லை, உண்மை அதுதான், என்னை பத்தி எனக்கே தெரியல, நான் யாருன்னு நீங்க சொல்லிக் கொடுங்க, அப்பதான் அவர் சொல்லிக் கொடுப்பாரு. நீ யார் தெரியுமா? நான் உன்னை இப்படி வளர்த்து உன்னை இப்படி பண்ணி கொண்டு உன்னை இப்படி வைக்கணும்னு பார்க்கிறேன், நீ அதை விட்டுட்டு கேவலமா நடந்துக்கிற. I want you to be well. I want you to live successfully. I am your father, the only God who calls himself Father. No father, no God calls himself as Father. My son அப்படின்னு கூப்பிடுவாரு. அவர்கிட்ட போய் தனியா போய் உட்காந்து கதவை மூடிக்கிட்டு, ஏன் தெரியுமா? கதவை திறந்துட்டீங்கன்னா நீங்க உங்களா இருக்க மாட்டீங்க, வேற மாதிரி போயிடுவீங்க, வேஷம் போட தொடங்கிடுவீங்க. இப்ப ஒரு புருஷன், நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி முன்னால உட்காந்து ஜெபம் பண்றான், இல்லாட்டி பொண்டாட்டி புருஷன் முன்னால ஜெபம் பண்றான். இப்ப எப்படி ஜெபம் பண்ணுவான்? இப்ப உதாரணத்துக்கு ஒரு சொல்றேன், நான் யாரும் இப்படி சொன்னீங்கன்னு நான் சொல்லல, உதாரணத்துக்கு நான் சொல்றேன். கர்த்தாவே, இந்த மனுஷனை நான் எவ்வளவு நேசிக்கிறேன் என்பதை இந்த ஆளுக்கு சொல்லிக் கொடுங்க ஆண்டவரே. அங்கிருந்து ஏன் பொண்டாட்டி திரும்பி பார்க்கறான்? என் புருஷன். இதுக்கு நடுவுல பஞ்சாயத்து பண்றதுக்கு கர்த்தர். என்னையேன்னு இவன் கூப்பிடுற? ஏதேன் தோட்டத்துல பாரு, அவன் என்ன பண்ணான் பாரு, என்னை கேட்டடா சாப்பிட்டான் பழத்தை, உன்னை கேட்டுதானம்மா சாப்பிட்டான், இல்ல உன்னை கேட்டுதான் சாப்பிட்டான். இப்ப வந்து பஞ்சாயத்துக்கு கொண்டு என்ன இழுக்கிறீங்களே, இந்த மாதிரிலாம் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் தனியா போய் இருந்து ஜெபம் பண்ணுன்றேன். ஏன்னா அங்க இங்க யாரும் இல்லை, சொல்றது பார்க்கறதுக்கும் ஆள் இல்லை, யாருக்கும் ஆள் இல்லை, நீயும் உன் தேவனும். இங்க ஏமாத்த முடியாது. அவரை பார்த்து நோக்கி பார்த்து, ஆண்டவரே நான் யார் என்பதை நீர் அறிவீர், நான் யார் என்பதை நானே அறிவேன் அப்படின்னு ஒரு ஜெபம் பண்ணலாம். இன்னொரு ஜெபம் என்ன பண்ணலாம்? ஆண்டவரே நான் யார் என்பது எனக்கே தெரியாது, ஆனா நான் யார் என்பதை நீர் அறிவீர், இப்படின்னு ஜெபம் பண்ணலாம். இப்ப சொல்லுங்க, இப்படி ஜெபம் பண்றது பெட்டரா, இல்லாட்டி கூடி கூடி நின்று ஜெபம் பண்றது நல்லதா? கூடி நின்று ஜெபம் பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்ல. ஆனா கூடி நின்று ஜெபம் பண்ணும்போது நீங்க ஒருத்தருக்கு கவர் பண்ணுவீங்க, அப்படியே அப்படி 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 சடுக்கிட்டு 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 விளையாடுவீங்க, கபடி கபடி கபடின்ற மாதிரி. தனியா போங்களேன், தனியா இருங்களேன். அவரோட தனித்திருந்தான் யாக்கோபு, தனித்திருந்தான் இயேசு, தனித்திருந்தார்.